சம்பளத்தை குறைக்காமல உடனடியாக வழங்கிடு. பாதை கொடு, சுடுகாட்டுக்கு பாதை கொடு, எல்லோருக்கும் நூறு நாள் வேலை வழங்கிடு. வேலை கொடு, வேலை கொடு. நாலு கிராமத்துக்கு வேலை நடக்கிறது.
மாவட்டம் சமலிங்காபுரம் கயத்தாறு யூனியன் பஞ்சாயத்து. எங்களுக்கு அஞ்சு ஊர் பஞ்சாயத்து. எங்களுக்கு நாலு கிராமம் மட்டும்தான் வேலை கொடுக்காங்க. எங்களுக்கு வேலை கொடுக்கல. ஒரு ஊரை மட்டும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. குடி தண்ணீர் இல்லை எங்க ஊர்ல, நல்ல தண்ணி கிடையாது. பக்கத்து ஊர்ல போய் தான் நாங்க போய் எடுத்துட்டு வரணும். எங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
அஞ்சு ரூபா காயின் போட்டு
அஞ்சு ரூபா காத்துட்டு வந்தா வந்தா தான் தண்ணி, அது இல்லைன்னா உப்பு தண்ணி தான் நாங்க குடிக்கணும், வேற தண்ணி கிடையாது.
ஆமா.
சுத்தகரிக்காம எல்லாம் இது பண்ணுதாங்க. ரோடு கிடையாது. அஞ்சு வருஷமா தோண்டி குழாய் தோண்டி போட்டாங்க. அஞ்சு வருஷமா இப்ப ரோடு போட சொல்லும் போட மாட்டேங்காங்க. எங்களுக்கு எந்த வசதியுமே கிடையாது. சமலிங்காரம் ஊரே அங்க இல்லாம வச்சிருக்காங்க, பேரே கிடையாது. சுடுகாட்டுக்கு பாதை இல்ல சார். பாதை இல்லாம நாங்க அஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்கோம். சுடுகாட்டு பாதையே கிடையாது. நாங்களும் கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். மறுபடியும் எங்களுக்கு ரெடி பண்ணி தர மாட்டேங்காங்க. எல்லாம் வந்து பாக்காங்க, செய்யறாங்க, எதுவுமே கிடையாது. இன்னும் ரோடு போட்டு தரல சுடுகாட்டுக்கு. எந்த வசதியுமே எங்க ஊர்ல கிடையாது சமலிங்கார் ஊருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கே சுப்பிரமணியாபுரம் பஞ்சாயத்து சமலிங்காபுரம். எங்களுக்கு குடிநீர் இல்லை. ரோடு பூரா தோண்டி போட்டு அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் ரோடு சரி பண்ணி கொடுக்கல. நூறு நாள் வேலை எங்களுக்கு ரெண்டு மாசமா நூறு நாள் வேலை கொடுக்கல. கண்ணுங்களை நட்டி கண்ணு பூரா காஞ்சி போகுது.
சுடுகாட்டு போக
சுடுகாட்டு பாதை அஞ்சு வருஷமா இல்லை. நாங்களும் இருபத்தி மூணுல இருந்து போராடிட்டு இருந்தோம். எங்க அம்மா கூட பிதைக்கிறதுக்கு பாதை இல்லை. எங்க இடத்துலதான் நாங்க பிதைச்சிருக்கோம். நாங்க அதுல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து போட்டு தரேன்னாங்க, இன்னும் போட்டு தரல. அதனால எங்களுக்கு குடிநீர்ல டேங்கு பூரா ரிப்பேரு.
நாங்களும் கயத்தாறு ரோட்ல எல்லாம் போராட்டம்.
நாங்களும் கயத்தாறு ரோட்ல எல்லாம் போராடி எங்க அம்மா நடு ரோட்ல பணத்தை போட்டு நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தோம். எங்களுக்கு ரோடு கிடைக்கல. இன்னும் எங்களுக்கு சுடுகாட்டு பாதை வேணும். எல்லாருமே முயற்சி பண்ணி எங்களுக்கு சுடுகாட்டு பாதை கலெக்டர்ல இருந்து கலைஞர்ல இருந்து எங்களுக்கு எல்லாருமே எடுத்து கொடுக்கணும். அஞ்சு கிராமத்துல இருந்து நாலு கிராமத்துக்கு வேலை நடக்கு, எங்க கிராமத்துல வேலை இல்லை.
கம்யூனிகாட்டுக்கு மட்டும் வேலை இல்லை.
ஆஹ் சமலிங்காரத்துல மட்டும் ஏன் வேலை இல்லாம இருக்காங்க?
நூறு ரூபா வாங்கி தர சொல்லுங்க.
ஆஹ் இவ்வளவுக்கும் நாங்க நான் அஞ்சு அஞ்சு அஞ்சுல அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து நாங்க நல்லி போட்டு தண்ணிக்காக போட்டோம்.
நல்லி பிள்ளைக்கு நூறு ரூபா ஓட்டு.
ஆஹ் என் பேர் மாரியம்மா.
நாங்கள் இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா இந்த அடக்கிய சுப்பிரமணியம் பஞ்சாயத்து, அதில் உள்ள கிராமம் ஜம்புலிங்கபுரம். இந்த மக்களுக்கு வந்து நூறு நாளில் வந்து இப்போ மூணு மாதம் கணக்கில் பத்து பேருக்கு அஞ்சு பேருக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. கொடுத்தா அந்த அதுக்கு நின்று வச்சு அதான் மக்கள் வந்து அடி அடியில் அடித்தள ஆதாரமே அவங்களுக்கு அதுதான். இது விவசாய தொழிலாளர், விவசாய தொழிலாளர் அவங்கெல்லாம். இது இது இல்லாட்டா இது இல்லாட்டா அதை வச்சு அதை அதை நம்பிதான் அவங்களுக்கு வாழ்க்கை, சாப்பாடு சாப்பாடு அதான் அவங்களுக்கு வாழ்க்கை. அதிக அந்த நூறு நாள் திட்டங்கள் அந்த பஞ்சாயத்தில் உள்ள நிர்வாகமும் இந்த யூனியன் நிர்வாகமும் அதை கண்டுக்காம அது தண்ணி போயிட்டே இருக்கு. அதை அதை கண்டிஷனுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண மக்கள் வந்திருக்காங்க.
நல்ல தண்ணிக்கு வெளியூருக்கு.
ரெண்டாவது குடிநீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்க வந்து இருக்கிற தண்ணியோ மாசு கட்டு போச்சு. அந்த தண்ணியை சுத்திகரிச்சு செஞ்சு எங்களுக்கு ஒரு தொட்டி மாதிரி வச்சு நல்ல நல்ல குடிநீர் மக்களுக்கு நல்ல சிறப்பாக கொடுக்கணும். அது ஒண்ணு. ரெண்டாவது அந்த மோடி திட்டம் இப்போ லைன் போட்டு விட்டாங்க. அது இப்போ போட்டு மூணு வருஷம் ஆச்சு. இப்போ பார்த்து புல்லு கொஞ்சம் இருக்கு. அந்த மாதிரி திட்டம் அது அது அப்படியே கிடப்பில் கிடக்கு. ஆக எல்லாமே வந்து அதிகாரி நிறைய பார்வையிட்டு என்ன குறைபாடு இருக்கு அது சரி செஞ்சு கொடுக்கணும். ரெண்டாவது இந்த சிண்டஸ் பகுதி அதிகமாக இருக்காங்க. இந்த கிணத்து தண்ணி விட சிண்டஸை பயன்படுத்துவோம். இந்த சிண்டஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு வருஷமா பராமரிப்பாம தூங்கி கிடக்கு. அதையும் சரி பண்ணி கொடுக்கணும். நிறைய அதிகாரி வந்து ஆய்வு நடத்தும். ஆய்வு நடத்தினா தான் இது முடிவு சரியான முடிவு என்று தாய்மை கேட்டுக்கொள்கிறேன். உங்க பேர்? என் பேர் முருகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.